அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கிரண் பயிற்சி மையம். இப்ப நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கிரண் பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன்ல டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கிறோம். இப்போ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்ன்றதை விட முழுக்க அது ஒரு ரெகுலர் கிளாஸ் மாதிரி தான் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிருந்தோம். கரெக்டாக உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து உங்களை மோட்டிவேட் பண்ணி எக்ஸாம் டெஸ்ட்டு அட்டன் பண்ண வச்சு இன்ச் பை இன்ச்சா உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நம்ம ஆன்லைன்ல பண்ணியிருந்தோம். அப்ப நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டதுனால ஒரு ரெகுலர் பேட்ச் இருந்தா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இன்ஸ்டிடியூட் எங்க இருக்கு அப்படின்னு நிறைய மாணவர்கள் கேட்டாங்க. சரி, அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெகுலரா ஒரு இன்ஸ்டிடியூட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ருட்டியில வந்து ஓபன் பண்ணியிருக்கிறோம். பண்ருட்டியில வஉசி நகர்ல. அதை நான் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நம்ம இன்ஸ்டிடியூட்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து பொதுவாகவே சப் இன்ஸ்பெக்டரும் சரி பிசிக்கும் சரி நம்ம வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவோம். இப்போ அது எல்லாமே நாங்கள் உங்க வந்து உங்களுக்கு பிரிண்டா உங்களுக்கு கையில கொடுத்துருவோம். ஆஹ் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கிரண் பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ருட்டியில திறக்க போறோம். அதுக்கான ஒரு இன்வைட்டிங் தான். உங்களை நான் எல்லாருமே இன்வைட் பண்றேன். அவசியம் நம்மளுடைய மாணவர்கள் அனைவருமே ஆஹ் திறப்பு விழாவுக்கு வாங்க. ஆஹ் நம்ம இப்போ பண்ண போற விஷயம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே தெரியும். அதுவும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் பொறுத்த வரைக்குமே சப் இன்ஸ்பெக்டருக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு லாவை எப்படி கண்டக்ட் பண்ணோம், நம்மளுடைய டெஸ்ட் சீரீஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, ஓப்பனுக்கான கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்மளுடைய மாணவர்கள் நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இப்போ நம்ம திறக்க போற இடம் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வஉசி நகர் என்பிஎன் மண்டபம் அங்க ஒன்று இருக்கு பக்கத்துல, அந்த பக்கத்துல தான் இருக்கு. மெயின் ரோட்ல சென்னை சாலையில, அதாவது பண்ருட்டி, நீங்க பண்ருட்டி அந்த நாலு ரோடு இருக்கும் பாருங்க, அங்க இறங்குனீங்கன்னா அந்த மேம்பாலத்தை ஏறி இறங்குன உடனே நம்மளுடைய இன்ஸ்டிடியூட் வந்து மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்கு. ஆஹ் இதான் இன்ஸ்டிடியூட்டோடைய பிக்சர் பாத்துக்கங்க. இப்போ நாம வந்து இதுக்கு சேர் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு திறந்த உடனே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவோம். ஃபீஸை பத்தி நீங்க எல்லாம் கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம ஆன்லைன்ல டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணக்குள்ள ரொம்ப லோ காஸ்ட்ல தான் உங்களுக்கு நாம பண்ணியிருந்தோம். ஆனா பண்ண விஷயங்கள் எல்லாமே ஆஹ் வேற லெவல்ல இருந்தது. இப்போ உங்களுக்கு மெட்டீரியல்ல இருந்து எல்லாமே ஒர்த்தான மெட்டீரியல், முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு புக்கை ரெஃபர் பண்ணி எந்தெந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி எடுத்து உங்களுக்கு என்ன பண்ணேன், நான் பிடிஎஃபா கொடுத்துருந்தேன். இப்போ அதை நான் உங்களுக்கு பிரிண்டாவே கொடுத்துருந்தேன். ஜாயின் பண்ண இப்போ எல்லாருக்குமே ஒருவேளை அட்ரஸ் தெரியல அப்படின்னா seven nine zero four one eight two nine two four இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லாருமே வருகை தரணும் அப்படின்னு ஒரு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா உங்களுடைய உங்களுடைய ஆதரவு தான் எங்களை வந்து ரொம்ப மேலும் மேலும் எங்களை வந்து நிறைய விஷயங்கள் செய்ய தூண்டும். இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்ய போறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லுவேன் பாருங்க. எப்படி உங்களுக்கு நான் மெட்டீரியல் இஷ்யூ பண்ணுவேன், எங்களுடைய மெட்டீரியல் எப்படி இருக்கும், ஆஹ் அதுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு நான் டே ஷீட்டா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம். இப்போ நாளையில இருந்தே அட்மிஷன் நடக்குது. ஆஹ் எனக்கு வந்து ஃபீஸ் இப்படிதான் சார் இருக்கும் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க வந்து அட்மிஷன் பண்ணுங்க, ஃபீஸுக்கு நான் உங்களுக்கு அது ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம், அதெல்லாம் நோ ப்ராப்ளம். இப்போ ஃபீஸு அந்த இது அந்த மேட்ரே வேணாம். ஒரு போலீஸுக்கு நான் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்க. நாம தங்குற வசதியும் உண்டு, உங்களுக்கு அங்க தங்குற வசதியும் உண்டு. ஆஹ் எவ்வளவு பேர் தங்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் வந்து நம்ம டிசைட் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம காலி பணியிடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இப்ப லாவை எடுத்துட்டாங்க. இப்ப லாவை எடுத்ததுனால எல்லா எல்லா போலீஸ் துறையில இருக்கிற எல்லா மாணவர்களுமே என்ன பண்ணிட்டீங்க, ரொம்ப சஃபல் ஆயிட்டீங்க. ஐயோ என்னடா இது லாவை தூக்கிட்டாங்களே அப்படின்னு. ஜிகே ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் இல்லைங்க. அதை லாவை விட உங்களுக்கு சிம்பிளா நாங்க வந்து கிளாஸ்ல நடத்த போறோம். ரொம்ப ரொம்ப ஜாலியா உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கிளாஸ் நடத்த போறோம். அதுவும் இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல உங்களை அது எல்லாருமே உங்க மைண்ட்ல ஸ்டோர் பண்ண வச்சு டெஸ்ட் அட்டன் பண்ணி அதை கிளியர் பண்ணி கிளியரா நீங்க போஸ்டிங் வாங்குறதுக்கு நான் முழுக்க முழுக்க நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறோம், கிளாஸ் நடத்த போறோம். இப்போ இந்த நம்மளுடைய கிளாஸோடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழு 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 மெட்டீரியலுமே நாங்க கொடுத்துருவோம். முழு மெட்டீரியலுமே நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், கொடுத்துருவேன். அதை நான் உங்களுக்கு எப்படி பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி வந்து அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸா தான் கொண்டு போறேன். சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்குமே பிசிக்கு கம்ப்ளீட்டா ஸ்டாண்டர்ட் வைஸா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை ஈஸியா அந்த எழுபது நாள் எழுபது நாள்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் இருக்கு. அந்த ஷெடியூலை நம்ம கிளாஸ்ல வந்து ஒட்டிடுவோம். அந்த ஷெடியூல் பிரகாரம் நம்ம வந்து உங்களுக்கு அந்த அதுக்கு அந்த ஷெடியூல் பிரகாரம் உங்களுக்கு கிளாஸ் எடுத்து ஷார்ட்கட்ல வேற லெவல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிடுவோம். எல்லாம் ஷார்ட்கட் மெத்தட். ஷார்ட்கட்டே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட். ஏன்னா நம்ம ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கும் அதை ஷார்ட்கட் வச்சு படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்மளுக்கு அது மறக்கவே மறக்காது, ஈஸியா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அதனால ஷார்ட்கட் மெத்தட்ல உங்களுக்கு புரியும்படி தான் நாங்கள் வகுப்புகள் நடத்த போறோம். உளவியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. உளவியலை நீங்க பயப்படவே தேவையில்லை. பிசியை பொறுத்த வரைக்குமே அந்த இருபது கொஷின்ஸ், அந்த இருபது கொஷின்ஸுக்கு இருபதுக்கு இருபது அடிக்கிற மாதிரி உங்களுக்கு எனக்கு மேக்ஸே வரல அப்படின்னா கூட நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இதுக்கு மேக்ஸே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஐடியாலஜிக்கல் இருந்தாலே போதும், நீங்க இதை ஆன்சர் பண்ணலாம். அப்ப அந்த ஐடியாலஜிக்கலை உங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்க போறேன் அப்படின்றதான் அந்த ஸ்பெஷாலிட்டியே.
தினசரி தேர்வுகள் நடத்த போறோம். இப்போ தினசரி தேர்வுகள், இப்போ நாங்கள் உங்களுக்கு வாரத்துல ஏழு நாள் இருக்கு. இப்போ நாங்கள் மூணு நாள் கிளாஸ் நடத்துறோம்னா மூணு நாள் உங்களை வந்து நல்லா கிளியரா படிக்க விட்டுருவோம். படிக்க விட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுவோம். கொஸ்டின் ஹவர்ஸ்னே இருக்கு. எப்படி வந்து ஒரு சட்டமன்றத்துல ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் இருக்குமோ அது மாதிரி நான் உங்களுக்கு வந்து கேள்வி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஒரு ஒன்று ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட நட நடக்கும். நடத்தின வரைக்கும் உங்களை கேள்வி கேட்டு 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 உங்களை அதை திரும்ப திரும்ப சொல்ல வச்சே உங்களை நான் என்ன பண்றேன், உங்க மைண்ட்ல வந்து ஸ்டோர் பண்றேன். அந்த அளவுக்கு கேள்வியுடைய ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்குமே நான் உங்களுக்கு டே ஷீட்டா கொடுத்துருவேன். இப்போ நான் வேணா உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து மெட்டீரியல். இப்போ உங்களுக்கு நான் மெட்டீரியல் இப்படி தான் கொடுப்பேன். மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தான மெட்டீரியல். இதை நீங்க வந்து புக்ல படிச்சா உங்களுக்கு சரியா புரியாது. இதே நான் இப்போ என் மெட்டீரியலை படிச்சீங்கன்னா நடத்தவே தேவையில்லை. அப்படியே நீங்க படிக்கக்குள்ளே ஆன்சர் என்ன பண்ணுவீங்க, டைரக்டா நீங்க மண்ணு அப்படியே கட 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 கடன்னு அப்படியே ரிவிஷன் பார்த்துன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். எது எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், மெட்டீரியல்ல கொடுத்துருக்கிறேன். மெட்டீரியல் இது எங்கேயுமே இது மாதிரி கிடைக்காது. இதை நான் அவ்வளோ சீக்கிரத்துல வெளியிலையும் விட்டுருக்க மாட்டேன். நம்ம இப்போ ரெகுலர் பேட்சில் வந்து அட்டன் பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் நான் என்ன பண்ண போறேன்னா இதை பிரிண்ட் பண்ணி உங்க கையில கொடுத்துருவேன். அப்ப நீங்க நான் உங்களுக்கு நடத்திடுவேன். இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேணா ஒண்ணு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ராகி கற்கில ஹரியானாவில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. இப்ப தானிய களஞ்சியம்னு இருக்கு. அப்ப தானியங்கள் தானியங்கள் ராகி கற்கி. அப்ப என்ன பண்ணும், ராகி மாவு இருக்குல்ல, அது தானியத்துல தானே வருது. அப்ப ஹரிக்கு வந்து ராகில செஞ்ச தானியத்தை தான் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஷார்ட்கட். அப்ப இது உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. அப்போ ஒரு நம்ம ஷார்ட்கட்டா வச்சு வச்சு நம்ம படிக்கக்குள்ள அது எப்பயுமே உங்களுக்கு மறக்காது, மைண்ட்ல நல்லா ஸ்டோர் ஆயிடும். இது வந்து சிக்ஸ்த்து பாருங்க, சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து ஹிஸ்டரி மட்டுமே ஒரு பிடிஎஃப். அப்ப ஹிஸ்டரி மட்டுமே நான் உங்களுக்கு ஒரு புக்காவே கொடுத்துருவேன். ஜியாகிரபி மட்டும் ஒரு புக்காவே கொடுத்துருவேன். பாலிட்டி எக்கனாமி மட்டும் ஒரு புக்காவே கொடுத்துருவேன். அப்படின்னா நம்ம ரிவிஷன் பண்ணக்குள்ள ஈஸியா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆஹ் எப்படி ஆன்சர் நம்ம வந்து இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா படிக்கிறது முக்கியம் இல்லை, அந்த படிச்சதை நம்ம மறக்க கூடாது, அதுதான் முக்கியம். அப்ப அதுக்கு ரிவிஷன் தான். அந்த ரிவிஷனை உங்களை விட்டு நான் கேள்வி கேட்க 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 ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்றீங்க, ஆன்சர் வந்துக்கினே இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு நிறைய ட்ரிக்ஸை நாங்க வச்சிருக்கிறோம். இது வந்து மெட்டீரியல். அடுத்தது பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து நான் வந்து தமிழை வந்து டே ஷீட்டா கொடுக்கலாம் முடிவு பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு டெஸ்ட் நாம நடத்துறோம் அப்படின்னா ஒரு டெஸ்ட் கூட ஒரு டே ஷீட்டை வந்து ஆட் பண்ண போறோம். இப்போ ஆறாம் வகுப்புல முதல் பருவம் இருக்குன்னு வச்சுங்க. அப்ப இன்பத்தமிழ், அப்ப இன்பத்தமிழ்ல நீங்க என்ன படிக்கணும்? கண்டிப்பா சொல்லும் பொருளும் படிக்கணும். அப்ப சொல்லும் பொருளும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா அதுக்கு அடுத்தது அந்த நூல் குறிப்பை படிக்கணும். அப்ப நூல் குறிப்பை உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அப்ப அவ்வளவுதான். இதுதான் அடுத்தது செகண்ட். அதே மாதிரி சொல்லும் பொருளும் நூல் குறிப்பு. அதே மாதிரி மூணாவது படம், மூணாவது படத்துல எது எதெல்லாம் படிக்கணும், ஏன்னா உரைநடை நீங்க எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை, எது எதை படிக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு இதை டே ஷீட்டா ஒரு ரெண்டு பேஜ் கிட்ட கொண்ட ஒரு டே ஷீட், ஒரே தாள் தான், இதை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இது மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்த உடனே நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஜிகே இந்த டே ஷீட்டையும் நீங்க என்ன பண்றீங்கன்னா படிச்சிருவீங்க. அப்படியே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பிளஸ் அந்த ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கு பாருங்க. இதே எஸ்ஐ இருந்தா டென் கொஷின்ஸ் இருக்கு, அதை அப்படியே கொண்டு போயிடும். அப்புறம் எஸ்ஐக்கு வந்து இங்கிலீஷ் கிராமர் அதையும் நாம எடுத்து உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு மெட்டீரியலா நாங்க உங்களுக்கு கையில கொடுத்துருவோம். அதே மாதிரி பாருங்க, twenty four by seven study hall. அது எப்பயுமே நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் நான் படிக்க போறேன், நான் ரொம்ப வெறித்தனமா படிக்க போறேன்னா தாராளமா நீங்க twenty twenty four by seven நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் படிக்கலாம். நீங்க மூணு மணிக்கு வந்து படிக்க போறோம்னா தாராளமா படிக்கலாம். இப்ப அதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம இன்ஸ்டிடியூட்ல உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு தங்கும் வசதி உண்டு. அதான் நீங்க இப்ப நாங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த் வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் நாங்க பார்ப்போம். ஏன்னா எப்பயுமே உங்களோட தான் நாங்க எப்பயுமே பயணித்து கொண்டே இருப்போம் ரெகுலர் பேட்சை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா உங்களோட உங்களுடைய வெற்றிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூடயே தான் நாங்க இருப்போம். என்ன எல்லாத்தையும் நாங்க என்ன பண்ண போறோம், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலா நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்ல போறேன், சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும். அதனால நீங்க வந்து இந்த பிசி கால்ஃபர் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்மளால முடியாது, நம்மளால நடக்காது, இவ்வளவு ஷார்ட் பீரியடா இருக்கு அப்படின்னு நீங்களே ஒரு மனக்கணக்கு போட்டுறாதீங்க. இப்ப வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா வாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணிடலாம், போஸ்டிங்கே வாங்கிடலாம். அப்ப இதை வந்து வேஸ்டா விட்டுறாதீங்க. நம்பி உங்களுடைய இன்ஸ்டிடியூட்டுக்கு வாங்க. முழுக்க முழுக்க நாங்க உங்களுக்கு கேரண்டி தரோம். எல்லா விதத்திலும் நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும். நீங்களே நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி இங்க சூப்பரா இருக்கு, இங்க நல்லா நடத்துறாங்க, இங்க நல்லா பர்ஃபெக்டா பண்றாங்க அப்படின்னு நீங்களே உங்களுடைய ஸ்டூடெண்ட் உங்களுடைய ஃப்ரெண்டை வர வைப்பீங்க. அந்த அளவுக்கு நாங்க உங்களுக்கு எஃபெக்ட் எடுத்து நிறைய விஷயம் சொல்ல போறோம். அதனால நம்பி வாங்க, கண்டிப்பா உங்களுடைய வெற்றிக்கு நாங்க guarantee. All the best, thank you. கண்டிப்பா எல்லாருமே திறப்பு விழாவுக்கு வாங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுடைய வருகைக்காக நாங்க ரொம்ப ரொம்ப காத்து கொண்டிருக்கோம். அதனால திறப்பு விழாவுக்கு அனைவரும் வருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாருமே வாங்க. Thank you.